இன்னைக்கு ஒரு வாகனம் வச்சிருக்கிறீங்க, ஆட்டோ வச்சிருக்கிறீங்க. ஆண்டவரே இன்னைக்கு என் வண்டியில் ஏறுறவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும். இன்னைக்கு தவறான நபர் என் வண்டியில் ஏறிடக்கூடாது. என் வண்டியில் ஏறுறவங்க கல்யாணத்துக்கு போகிறாங்க, என் வண்டியில் ஏறுறவங்க வியாபாரத்துக்கு போகிறாங்க, அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு நான் கடையில் போய் நல்லா வேலை செய்யணும், என் கை கால் பலனடையணும். என்னைக்காவது காத்திருக்கிறோமா? அந்த காத்திருப்பு இல்லை, அதனால அவர் நல்லவராக இல்லை. ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
வேரூன்றி நிற்பான். அல்லேலூயா. நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன் என்று சொல்லி ஒரு பனியின் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூமியை உண்டாக்கின பொழுது மழை பெய்வதற்கு முன்பாக பூமியை நினைச்சது என்னதுதான்? பனிதான். அதுதான் தண்ணீராக ஜனங்களுக்கு வந்ததென்று ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நம்மளுடைய முற்பிதாக்கள் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் இல்லையா? ஈசாக்கு தன்னுடைய மகன் யாக்கோப்பையும் ஏசாவையும் எப்படி ஆசீர்வதிக்கிறார்? வாசிங்க ஆதியாகம புஸ்தகத்தில் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆதியாகம புஸ்தகத்தில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது
தேவன் உனக்கு வானத்து பனியையும்,
பார்த்தீங்களா, வானத்து பனியின் ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்,
மனிதர்களாய் பிறந்த நாம நம்மளுடைய முற்பிதாக்கள் சொன்னது போல நாம நம்ம பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிக்கணுமா? வானத்து பனிகளின் ஆசீர்வாதம். ஆமென். ஒருவேளை இதுவரைக்கும் உங்க பிள்ளைகளை, உங்க கூட பிறந்தவங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கவில்லை என்றால் இன்றைக்கு நீங்கள் அதை உங்க வீட்டில் போய் பிரகடனப்படுத்துங்க. அதை நீங்க வந்து அதை செய்து பாருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. எப்படி என்ன சொல்லணுமா? வானத்து பனிகளின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அப்புறம் பூமியின் கொழுமை, பூமியில் உள்ள கொழுமை, பூமியில எதெல்லாம் ஆண்டவர் கொழுமையாய் வைத்திருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார்.
கொழுமையையும்.
அது மாத்திரம் தம்பிக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அண்ணனுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, அதை இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வாசிக்கும் போது, ஆ
அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும்.
ம் ஏ உன் வாசஸ்தலம் ஆ பனியோடு இருக்கும். அப்போ தம்பிக்கும் விருப்பப்பட்டவனுக்கும் பனியில் தான் ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? தன் சகோதரன் இன்னொரு பிள்ளைக்கு எதான் ஆசீர்வதிக்கிறாரு? வானத்து பனியின் ஆசீர்வாதம். அதனாலதான் பூமியில பனி பெய்ந்தா எல்லா இடமும் நிரப்பப்படும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. மழை கூட அங்கங்கே பெய்யும் அப்படி சொல்லலாம், ஒரு இடத்துல பெய்யும் போது. ஆனால் பனியின் ஆசீர்வாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பனியின் ஆசீர்வாதத்தை தான் அவர் சொல்லுகிறார், நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் இப்படி எழுதும்போது சங்கீதம் நூறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, சங்கீதக்காரன் நூறு ஐந்து வாசிக்கும் போது, கர்த்தர் நல்லவர்,
கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
ஆ அல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கிறது, ஆண்டவர் ரொம்ப நல்லவர், ஏன் எனக்கு மட்டும் நல்லவரா இல்லை? ஏன் என்னைய கர்த்தர் ஆசீர்வதிக்கல? ஏன் என்னால வீடு கட்ட முடியல? ஏன் என்னால் அந்த வியாபாரத்தை மேம்பாடு பண்ணி கொண்டு போக முடியல? ஏன் என் தேவை சந்திக்கப்படலை? அவங்களுக்கு நல்லவரா இருக்கிறாரு, இவங்களுக்கு நல்லவரா இருக்கிறாரு, எனக்கு மட்டும் ஏன் நல்லவரா இல்லாமல் இருக்கிறாருன்னு சொல்லி நிறைய பேர் என்னிடத்துல கேட்பது உண்டு. ஒருவேளை இன்றைக்கும் நீங்கள் அப்படி ஒரு நிலைமையில நீங்கள் வந்திருக்கலாம், ஏன் பாஸ்டர் எனக்கு மட்டும் தரமாட்டாரு அப்படின்னு சொல்லி என்னமோ ஒரு வஞ்சகம் வச்சிருக்கோம். அப்படி கிடையாது. ஒரு அலையிலையா சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் எப்பவுமே நல்லவர். கை தட்டுங்க பார்க்கலாம், ராமன் சொல்லுங்க. அதனால தான் இஸ்ரவேலுக்கு எப்படி இருப்பாராம்? பனியை போல இருப்பாராம். இந்த இஸ்ரவேலை குறித்து ஒரு வசனத்தில் எப்படி சொல்றார் பாருங்க. அவர் பாருங்க, யாருக்கு நல்லவர், எப்படிப்பட்டவர் நல்லவர் வாசிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். இது யாருக்கு சொல்லப்படுது பாருங்களேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின
ஆ, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமா எழும்பின
கலகக்கார ஜாதியாகிய
கலகக்காரர ஜாதி ஆகிய
இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன்.
இஸ்ரவேலுக்கு பனியாயிருப்பேன்னு சொன்னாரு. இப்ப எப்படி சொல்றாரு? கலகக்காரன்றாரு. அப்போ ஏன் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியல? ஏன் அந்த பனியின் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொன்னா, நம்ம தெய்வத்தை சரியா அறிஞ்சுக்கிடல, அவர் சொற்படி நம்ம கேட்கல, அவர் விரும்புகிற வாழ்க்கை நம்ம வாழல. பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? கலகக்காரரை வாசிங்கன்னு. ஆ
கலக கலகக்கார ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள்.
ரெண்டாவது என்ன சொல்றாரு? துரோகம். முதல்ல என்ன சொன்னாரு? கலகக்காரங்க. இதெல்லாம் நம்ம தான், வேற யாரும் கிடையாது. அந்த பனியின் ஆசீர்வாதம் வந்தால் மட்டும் சிரிப்பு வருது. ஆனால் கலகக்காரன்னு என்ன வருது? நமக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, நம்மளாம் கலகக்காரங்க அப்படின்னு சொல்லி. நம்ம தான். ஒரு ஆமென்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ரெண்டாவது எப்படி இருக்கிறோமா? துரோகம் செய்கிறவங்களா இருக்கோமா? மூணாவது பாருங்க, நாலாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் கடின முகமும் முரட்டாட்ட இருதயம் உள்ள புத்திரர்.
ம் ம் நல்லா கவனிங்க. இப்போ என்ன சொல்ற? மூணாவது முரட்டாட்டம் உள்ளவங்க, கடின இருதயம் உள்ளவர்கள், கடின இருதயம் உள்ளவர்களா இருக்கிறோன்னு சொல்றாரு. இதெல்லாம் நம்ம கட்டாயம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இப் இதை ஏற்றுக்கொண்டாதான் ஏசப்பா நமக்கு ஏற்கனவே சொன்னார் பாருங்க, இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேங்கிற ஆசீர்வாதம் நமக்கு வரும்.
பணியே.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தொடர்ந்து நம்ம வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்களேன்.
அவர்களிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன்.
எசேக்கியேல் அனுப்புகிறார்.
கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல்லு.
ஆ ஆ கலக வீட்டாராகிய ஆ கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி
கலக வீட்டாராகிய அவர் அவர்கள் கேட்டாலும் சரி, கேளாவிட்டாலும் சரி, தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்கிறதை அவர்கள் அறிய வேண்டும்.
அறிய வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது மாதிரி ஏழாம் வசனத்தை வாசிங்கன்னா இன்னும் அதே மாதிரி தான் சொல்றாரு. கலகக்காரர் ஆ கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி,
கலகக்காரராகிய அவர்கள் கேட்டாலும் சரி, கேளாவிட்டாலும் சரி, நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு.
பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி. அல்லேலூயா. எப்படி சொல்லி அனுப்புறாரு பாருங்க. இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன்னாரு, இஸ்ரவேலுக்கு லீபனோனை போல இருப்பேன்னாரு. அதெல்லாம் நமக்கு ஒரே சந்தோஷம், பனியின் ஆசீர்வாதம், மேன்மையின் ஆசீர்வாதம். ஆனா கலக வீட்டார் ஆறாவும் என்ன சொல்றான், ஒன்று நினச்சிக்கிறோம், நமக்கு ஒன்று அவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். தேவ பிள்ளையே, தேவ சமூகத்தில் எப்பொழுது நம் பயந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நல்ல தெய்வம் தான், நல்லவர் தான், ஜனங்களுக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கினது உண்மைதான். ஏன் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நல்லவர் இல்லாமல் இருக்கிறார்? ஏன் அவர் நல்லவர், ஏன் எனக்கு நல்லவராக இல்லாமல் இருக்கிறாரு? அதுதான் இன்னைக்கு செய்தியை நம்ம பார்க்க போறோம். அப்போ பனியை போல இருப்பேன்னு சொன்னாரு. பனியின் ஆசீர்வாதம் தகப்பன் மூலமாய் வருகிறது. இந்த ஜனங்களை ஏன் நான் ஆசீர்வதிக்கலைன்னு சொன்னா, கலக வீட்டாரு, துரோகம் செஞ்சவங்க, இன்னும் என்ன முரட்டாட்டம் உள்ள ஜனம், இந்த மூணையும் நம்ம மேலே வைக்கிறார். இந்த மூணு நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி, இந்த மூணு நம்மகிட்ட இல்லைன்னா வேதம் நமக்கு அழகா சொல்லுறது, யாருக்கு நல்லவராக இருக்கிறார், எப்படிப்பட்டவர் நல்லவராக இருக்கிறார். வாசிங்க புலம்பல் புஸ்தகம், முதல் காரியம் புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், எரேமியாவின் புலம்பலின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, புலம்பல் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், நல்லா கவனிங்க.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
ம் இப்போதான் நம்ம நல்லவர்களுடைய அடையாளமே என்ன பண்ணுது? யாருக்கு நல்லவர் அவரு? தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக கர்த்தரிடத்துல நம்ம காத்திருக்கிறோமா, நிதானமா இருக்கிறோமா, அவங்களுக்கு தான் அவர் நல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. யாருக்கு அவர் நல்லவர்? எல்லாருக்கும் நல்லவர்னா ஒத்துக்கிட மாட்டோம். எல்லாருக்கும் நல்லவரா, அவர் நல்லவர் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அநீதி செஞ்சா எப்படி நல்லவர்னு சொல்லுவோம்? அப்ப யாருக்கு நல்லவராக இருக்கிறார்? தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. அதனால்தான் சங்கீதக்காரன் அழகா எழுதியிருக்கிறார். முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல பதினஞ்சாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினஞ்சு வாசிக்கும் போது, சங்கீதங்கள் கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன்,
கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே,
என் தேவனாகிய ஆண்டவரே அல்லேலூயா.
நீர் மறு உத்தரவு கொடுப்பீர்.
எது காத்திருக்கிறாரா? கர்த்தரு காத்திருக்கிறார். உமக்கு காத்திருக்கிறேன், நீர் என்ன சொல்லுவீர் என்பதை காத்திருக்கிறேன். இதை செய்யவா வேண்டவா எல்லா ஆலோசனை உங்ககிட்ட கேட்ட காத்திருக்கிறேன். நான் மனுஷன்ட்ட கேட்க விரும்பல, கர்த்தருக்காக காத்திருக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆண்டவர்கிட்ட காத்திருக்கிறேன். வியாபாரத்தை எப்படி செய்யணும், என் வேலையை எப்படி செய்யணும், நான் காத்திருக்கிறேன் என்று எழுதுகிறார். நாற்பதாம் அதிகாரம் சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல கூட அருமையாக சொல்லியிருப்பார். அந்த வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பது ஒன்னை கூட நீங்க வாசிக்கும் போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி இருந்தாராம்? பொறுமையா இருக்கிறார், அவசரப்படல. பிசினஸ் தான், வேலை தான், கடை திறக்கிறதா, பொறுமையா தேவனை ஆராதிப்பதில் பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையாய் காத்திருந்தேன். நான் வேலை செய்த மளிகை கடை ஓனர் பெங்களூர் பட்டணத்தில் காலையில் அஞ்சரை மணிக்கு மளிகை கடை திறப்போம். அஞ்சரை மணிக்கு, அது ரொம்ப ரஷ்ஷான ஏரியா, சுல்தான் பாளையா என்று சொல்லக்கூடிய பாளையா பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ராஸ், இது பெங்களூர் பட்டணத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு ஊர் சுல்தான் பாளையா, மனோரோ பாளையா, பாளையா, அப்படி அந்த அந்த மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதி. அப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ், ஏராளமான காலேஜ் உண்டு. அப்போ காலையில் ஜனங்கள் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லாம் வேலைக்கு போகிறவங்க வருவாங்கன்னு சொல்லி மளிகை கடையில் அவ்வளோ கூட்டம் வரும். ஆனால் என்ன என்னுடைய முதலாளி பார்த்தீங்கன்னா கர்த்தரை அறியாத ஒரு மனுஷன், வேறு தெய்வத்தை வழிபடுகிறவர். நாங்கள் அஞ்சரை மணிக்கு கடை திறப்போம், எல்லாம் உருது பேசுகிறவங்க கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே கடை திறப்பதற்கு முன்பாக நின்று கொண்டிருப்பாங்க. எங்கள் ஓனர் அவசரமே பட மாட்டார், அவசரப்பட மாட்டார். அஸ்கா சொல்லுவாங்க, சர்க்கரைக்கு அஸ்கான்னு சொல்லுவாங்க. அந்த சர்க்கரையும் அந்த டீ தூளும் அந்த காலையில் பால் பாக்கெட்டு ஏகப்பட்டது போகும். அவர் அவசரமே பட மாட்டார். கடையை திறந்து கடையை மூணு வாட்டி அந்த சொட்டரில் மூணு வாட்டி என்ன இழுப்பார், அந்த சாவியை போட்டு டர்ரு டர்ரு இழுத்து கடையை திறந்து பையா தேவபையா தேவபையா அர்ஜென்ட் பையா காமோக பையான்னு கேட்டுட்டு நடப்பாங்க. ஹிந்தியில் உருதுல பேசுவாங்க. அவசரப்பட மாட்டார். நின்று கடையை பெருக்கி சுத்தமாக ஆக்கி அதுக்கப்புறம் ஒரு வத்தியை ஒன்று கொளுத்தி படத்துக்கு முன்னாடி நின்று கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஆகும். எத்தனை நிமிஷம் ஆகும்? இப்போ நம்ம நம்ம இப்படிலாம் என்னையா இன்னும் எட்டு மணி ஆச்சு, இன்னும் முடியல, வேலைக்கு போகணும்னு ஓடிடுவோம். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு கஸ்டமர் கூட போக மாட்டாங்க. நானும் யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் அவர் அந்த தெய்வத்தை வழிபட்டு தாழ்மையாக இருந்து முகங்குப்புற விழுந்து, நம்ம கூட வெள்ளை சட்டை போட்டு விழ மாட்டோம். அவர் கடையில் என்ன பண்ணுவார், நம்ம கா அப்படி ஒரு நேசிச்சாரு.
நான் நான் செய்ய மாட்டேன். நான் அப்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே வைராக்கியமாக இருப்பேன், என்னைய டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் அவ்வளோக்குள்ளே என் வேலை அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால் எல்லா காய்கறியையும் தனித்தனியாக அழகழகாக அடுக்கி வைப்பேன். கேரட்டு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய் எல்லாவற்றையும் கூடையில் அடுக்கி வைப்பேன். நம்ம பிஸ்னஸ் அப்படி நேசிக்கிறோமா? கடைக்கு போகிறோமே, நம்ம வண்டி ஓட்டுறோமே, உட்காந்து ஒரு ஜெபம் பண்ணி பொறுமையாக என்னமோ அத்து உளுந்து உங்களுக்கு அப்படியே ஆயிரக்கணக்கில் கொடுக்குற மாதிரி ஓடுறோம். ஏங்க காத்திருப்பது இல்லை? அவர் சொல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், கர்த்தருக்கு நான் காத்திருக்கிறேன். ஒரு ராஜா, நான் ஆண்டவருக்கு காத்திருக்கிறேன். நம்ம கடையில் அந்த மாதிரி என்னைக்கா படுது உண்டா? சட்னி திறந்திருப்பான் திறந்திருப்பான். இன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனத்தில் திறக்கிறவங்க காலையில் மேனேஜர் சாவியை கொண்டு போனோம், எனக்கு தெரியும். சாவியை கொண்டு போயிட்டு கஸ்டமரை உள்ளே விடக்கூடாது. பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஐயரை கூப்பிட்டு அவங்க அந்த தொழிலில் அந்த இருக்கிற அந்த கோயில், அந்த உள்ள கடவுளே கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த தெய்வத்தை ஆராதிச்சுட்டு தான் கடைக்குள்ளே போகிறாங்க. கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் எப்படி செய்கிறோம்? காத்திருப்பே கிடையாது, பயமே கிடையாது. வந்த உடனே கொடுத்துற தேவனுக்கு. அப்பந்தாங்க அவன் கர்த்தரை பார்ப்பான். நம்மளுக்கு அந்த எண்ணமே கிடையாது. இன்னைக்கு ஒரு வாகனம் வச்சிருக்கிறீங்க, ஆட்டோ வச்சிருக்கிறீங்க, ஆண்டவரே இன்னைக்கு என் வண்டியில் ஏறுறவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், இன்னைக்கு தவறான நபர் என் வண்டியில் ஏறிடக்கூடாது, என் வண்டியில் ஏறுறவங்க கல்யாணத்துக்கு போகிறாங்க, என் வண்டியில் ஏறுறவங்க வியாபாரத்துக்கு போகிறாங்க, அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு நான் கடையில் போய் நல்லா வேலை செய்யணும், என் கை கால் பலனடையணும். என்னைக்காவது காத்திருக்கிறோமா? அந்த காத்திருப்பு இல்லை. அதனால அவர் நல்லவராக இல்லை. நம்ம அப்படியே ஊத்த வாயோட மோஞ்சா லைட்டாக கழுவிட்டு எங்க ஓடிடுறோம், ஆசீர்வாதம் இல்லை. அவர் சொல்றார் பாருங்க, தம்மைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. சங்கீதங்களின் புஸ்தகத்துல ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது அங்கே ஒரு காரியங்களை சொல்லுகிறார். ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது,
அவன் வல்லமையை நான் கண்டு
அவன் வல்லமை, பிசாசுடைய வல்லமை, துன்மார்க்கனுடைய வல்லமை, சத்துருவுடைய வல்லமையை நான் கண்டு உமக்கு நான் காத்திருப்பேன்.
உமக்கு காத்திருப்பேன்.
அல்லேலூயா. அவன் எவனா வியாபாரம் பண்ணிட்டு போட்டோம், அவனுக்கு பெருசா குமியுது பண்ணிட்டு போட்டுமே. உலகம் எவ்வளோ பெரிய உலகம், இன்னமும் நீ நம்மளை தான் தூக்கி வச்சுட்டு இருக்கோமா என்ன உலகத்தை? அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
எவ்வளோ பேர் வாழ்றான். தேவன் உண்டாக்கின வானமும் பூமியும் எல்லா ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்குது. நம்ம நினச்சிக்கிறோம் அப்படி தெய்வ பிள்ளையே ஒரு நாள் அப்படி செய்யாதீங்க. கம்ப்யூட்டரில் உட்காரணுமா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கத்தரை துதிங்க. பத்து நிமிஷத்துக்கு பிஃபோராக போய் உட்காருங்க, டயத்துக்கு போய் உட்காராதீங்க. முன்னாடி உட்கார்ந்து கம்ப்யூட்டரில் ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு எந்த பழுது வரக்கூடாது, எனக்கும் அங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களை கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கணும், அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஞானத்தை நான் கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. நான் அப்படி கேட்பேன். சமீபத்தில் ஒரு சகோதரன் நாகர்கோவில் பட்டினத்துலேருந்து ஃபோன் பண்ணார், மார்த்தாண்ட பகுதியிலேருந்து.
நீங்கள் ரொம்ப யூடியூப்பில் நான் பேசுகிறத நான் பார்த்தேன், என்னமோ பைபிள் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுகிறீங்க, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா உங்கள் அளவுக்கு எனக்கு ஞானம் கிடையாது, நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டேன். மறுபடியும் அவருக்கு ஃபோன் பண்ணேன், என்ன ஜெபம் பண்ணிட்டீங்களா? நான் ஜெபம் பண்ணிட்டேன் ஐயா, இப்போ சொல்லுங்க ஐயா, என்ன கேள்விக்கு உங்களுக்கு பதில் வேணும்? ஆவியானோடு உட்கார்ந்துருந்தேன். ஆண்டவரே, இந்த மனுஷன் கேள்வி கேட்கிறார், நீங்கள் தான் தீத்து புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறீங்க, நீங்கள் தான் யூதா புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறீங்க, நீங்கள் தான் ஒன்று கொரிந்தியரில் எழுதியிருக்கிறீங்க, கேட்கிறவனுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி இப்போ நான் படிப்பறிவு இல்லாதவன், ஞானம் இல்லாதவன், நீங்கள் இந்த மகனுக்கு பேசுங்க. அவர் கேட்கிற கேள்விக்கு ஆவியானவர் அழகா பதில் கொடுத்தார். அப்போ அவர் கேட்டார், இந்த ஞானம் உங்களுக்கு எங்கே வந்து வந்தது, எத்தனை படிச்சிருக்கீங்க? நான் ஏழாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்னு சொன்னேன். நீங்கள் ஏழாம் கிளாஸ் படிக்கல, சும்மா சொல்கிறீங்க, நீங்கள் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கிறீங்க, பைபிள் காலர்ஸ்ன்றாரு. ஒரு காலர்ஸும் கிடையாது, அவர் தான் எனக்கு எல்லாம். கை தட்டுங்க பார்க்கலாம், ஆமேன்னு சொல்லுங்க. அவர் சொன்னார், எத்தனையோ பேர்ட்ட நான் கேள்வி கேட்டேன், இந்த மாதிரி பதில் சொல்லலை அவங்க அப்படி சொன்னார். நான் ஆண்டவரிடத்துல கேட்டு சொல்லுகிறேன், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திருங்க, அவர் உங்களுக்கு நல்லவராக இருப்பார். ஆமென் சொல்லுங்க. அவர் உங்களுக்கு நல்லவராக இருப்பார். வேலைக்கு போகும்போது கா சொல்ற பாருங்க, அவனுடைய வல்லமையை கண்டு நான் உமக்கு காத்திருப்பேன். அவன் என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம், எத்தனை கோடி வேணா சம்பாதிச்சுட்டு போட்டோம், நம்ம முன்னாடி அப்படி சம்பாதித்ததை காண்பிக்கட்டு கவலைப்படக்கூடாது. எனக்குள்ள இருக்கிறவர் கர்த்தர். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் தான் வேதம் சொல்லுது, அவர் நல்லவராக இருக்கணும்னா முதலாவது நீங்க அவருக்கு காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது அதே வசனத்தை புலம்பல் மூணு இருபத்தஞ்சு திரும்பி நம்ம அவருடைய அவர் பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு அவர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க. முதலாவது காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல, காத்திருந்து அவசரம் இல்லை. ஒரு நான் சொல்றேன், ஒரு மல்லிகை கடை இருக்கு, அந்த மல்லிகை கடைக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் விரும்புறீங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய ரெண்டு நிமிஷத்துல ஏன் ஆண்டவரால கொடுக்க முடியும்? நம்புறீங்களா? கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க ஏன் காலையில இருந்தே உழைக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்படி ஆண்டவரை நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த மாதிரி விசுவாசிக்கணும். நமக்கு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வியாபாரம், ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வியாபாரம், நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் வியாபாரம், இவ்வளவுதானே. இதை அவர் எந்த செகண்ட்ல ஒரு மனுஷனை கொண்டு செய்ய முடியும்? ஒரு ஆமென் சொல்லுங்க. என் வாழ்க்கையில் அப்படிலாம் நடந்தது. ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்யும் போது ஒரே பத்து நாள் சைக்கிளில் ரோடு ரோடா பைக்கில் ரோடு ரோடா அலையிறதெல்லாம் ஆண்டவர் விட்டுட்டு, என்னடா உனக்கு இந்த வாரத்துக்குரிய தேவை உனக்கு சந்திக்க பண்ண, அவ்வளோதானே. ஒரே நாள் வியாபாரம் வேனில் ஃபுல்லாக அள்ளிட்டு வந்துடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி டெய்லி போனால் எப்படி ஊழியம் செய்யறது? அப்போ இது ஊழியன், நான் ஊழியம் செய்கிறேன்னு அறிஞ்சு தானே வாரத்துக்கு கொடுக்க வேண்டிய வியாபாரத்தை ஒரே நாளில் கொடுக்குறாரு. எதுக்கு? அவருடைய ராஜ்யத்தை அறிவிக்க, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க. அவர் சொல்ற பாருங்க, அவங்களுக்கு தான் அவர் நல்லவராக இருக்க முடியும். எனக்கு நேரமே இல்லை பிரதர், ஜெபம் பண்ண நேரமே இல்லை பிரதர், ப்ரேயருக்கு வர நேரமே இல்லை பிரதர், நீ ஓடிக்கிட்டே இரு பிரதர், நீ ஓடிக்கிட்டே இரு, உனக்கு என்னைக்கு எண்டே கிடையாது. அதே தான் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். எனக்கு என்ன தேவை? இந்த மாதம் வாடகை கட்டணும், இந்த மாதம் ஃபீஸ் கட்டணும், இந்த மாதம் டியூ கட்டணும், இந்த மாதம் சாப்பிடணும், எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், இவ்வளோ தானே. இதை நீ ஆண்டவருடைய பாதத்தில் ஆத்துமா தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு அவர் நல்லவராக இருக்கிறாரு. நீங்க தேடி செய்து பாருங்க. நீங்க ஏங்க இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி செங்கல் அறுக்கணும், செங்கல் அறுக்கணும், செங்கல் அறுக்கணும். அவரு மன்னாவை கொடுத்து ஆசீர்வதித்தார். கை தட்டுங்க பார்க்கலாம். ராமன் சொல்லுங்க. நான் உழைக்க கூடாதுன்னு சொல்லலை, நீங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. அது ஏன் இவ்வளோ ஃபோர்ஸா கத்தரை விட்டுட்டு செய்யணும்? தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு அவர் நல்லவருங்க. வேதம் அப்படித்தானே சொல்லுது. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு அவர் நல்லவர். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் நல்லவராக இருக்கிறார் பாருங்க. அப்போ கர்த்தரை தேடுறதுன்னா என்ன? அந்த ஆத்துமாவு ஆத்துமாவுக்கு என்ன வேணும்? கர்த்தருடைய வசனம். ஓரல் ராபர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ மனுஷர், அவர் குதிரையில பிரயாணப்படுவாராம். பிரயாணப்பட்டு போகும்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீரென்று அவருக்கு மனசில் ஐயோ ஆண்டவரை தேடணும்னா குதிரை எடுத்து ஒரு மரத்தில் கட்டி வேத புஸ்தகத்தை எடுத்து தியானித்து கொண்டே இருப்பாராம். மறுபடியும் தியானித்த உடனே ஒரு மனசில் ஒரு நல்ல ஃப்ரீ ஆகணுன்னே மறுபடியும் குதிரையில் பிரயாணப்படுவாராம். இப்படி ஆத்துமாவிலே தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இரவும் பகலும் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனோடு வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் ஒரு பெரிய ராஜா, ஆனால் அவர் சொல்றாரு நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லுகிறார். அதனால தான் அவர் ராஜாங்கத்திலே கர்த்தர் மேன்மையான அதிசயங்களை செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். யாருக்கு நல்லவர்? காத்திருக்கிறவர்களுக்கு நல்லவர். அவருக்கு காத்திருக்கீங்களா? ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்பாக ஜெபத்தை முன்னாடி வைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கிற பிரதர் செய்றீங்களா? உங்களுக்கு நல்லவரா இருப்பார். ஆத்துமாவுல தேடுறீங்களா? வேலை செய்யட்டும், கம்ப்யூட்டர் ஆன் பண்ணும்போது ஜெபம் பண்ணுங்க. இடையில டீ டைம் இருக்குது, இடையில கொஞ்ச நேரம் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே வேலை செய்ய போறீங்க. அப்புறம் கொஞ்சம் வேலை சில ஃப்ரீயாக போகுது, மண்டே அப்படி சாய்ப்பீங்க அந்த அந்த ஷேரில். அப்போ சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நேரத்தில் வேதத்தில் படித்து பாருங்க, வேத புஸ்தகத்தை கையில் வச்சு படித்து பாருங்க. வண்டி ஓட்டும் போது பாருங்க. நான்லாம் வண்டி ஓட்டும் போது இங்கேருந்து டி நகர் வரைக்கும் கர்த்தருடைய பாடலை கேட்டுக்கொண்டே இருப்பேன். இப்பவுமே எங்கள் வீட்டில் பாடல் பாடிக்கொண்டே தான் இருக்கும். அந்த பிரசன்னசுக்குள்ளே இருக்க நம்ம விரும்பணும். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. பிரதர் பெர்க்மான்ஸ் அவங்களை குறித்து அந்த கூட பெற இருந்த ஒரு சகோதரன் சாட்சி கொடுத்தார். ஐயாவுடைய அறைக்குள்ள போனாலே பிரசன்ஸா இருக்குமா. அவர் சொன்னார், ஐயாவுடைய அறைக்குள்ள, பெர்க்மான்ஸ் ஐயா அறைக்குள்ள போனாலே அந்த தேவனுடைய பிரசன்னம், பாடல், ஆராதனை, அப்படியே சுத்தி மியூசிக் வச்சு சுத்தி வேதத்தை வச்சு அப்படி தியானித்து கொண்டே இருப்பாராம்.
தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி ஒரு அனுபவம் நமக்கு வேணும். நம்ம வேலை ஸ்தலத்தில் பண்ணலாம். கொர்நேலியு இல்லையா? தேவனால் தெரிந்து கொண்ட நூற்றுக்கு அதிபதி இல்லையா? கர்த்தர் அப்படி நடத்துவா. நீங்க முதலாவது கர்த்தருக்கு காத்திருங்க. உங்க வியாபாரம் தொடங்குவதற்கு முன்பாக கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. வந்து லைன்ல நிக்கட்டும், நிக்கட்டும், எவ்வளவு வேணாலும் நிக்கட்டும். அப்படி போனா போட்டோம், அதை விட மேன்மையான ஆசீர்வாதத்தை தருவா. எப்போ அந்த எண்ணம் வருதோ அப்பதான் கர்த்தர் உங்களுக்குள்ள கிரியை செய்வா. அல்லேலூயா. அப்போ யாருக்கு நல்லவர்? காத்திருக்கிறவர்களுக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு தான் அவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன். ஆமென். உங்களுக்கு கர்த்தர் பனியை போல இருப்பா. உங்களை ஆசீர்வாதம் பனி மாதிரி இறங்குங்க. பனியின் ஆசீர்வாதம், மேன்மையின் ஆசீர்வாதம், மகிமையின் ஆசீர்வாதம், நன்மையின் ஆசீர்வாதம். அவசரப்படாதீங்க, காத்துருங்க, காத்துருங்க, நிதானமா காத்துருங்க. ஒரு ரூபா காணிக்க கொடுக்கணும்னா கூட காத்திருந்து கொடுங்க, அவசரப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கொடுக்கவா வேண்டாமா. கர்த்தர் அழகா நடத்துவார். ரொம்ப ரொம்ப சூப்பராக கர்த்தர் நடத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவர், ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நீ தாழ்மையோடு சொல்லுகிறேன், கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார், இஸ்ரவேலின் தேவன். அதனால தான் இஸ்ரா புஸ்தகத்தில் மாறி மாறி அந்த பாட்டு பாடினாங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை, அவர் மாறாதவர். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அவர் ஒரு நாள் மாற மாட்டார், அவர் ஒரு நாள் மாற மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ உங்களுக்கு கர்த்தர் பனியை போல இருப்பார். யாருக்கு பனியை போல இருப்பார்? யாருக்கு நல்லவராக இருப்பார்? தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. இன்னைக்கு அந்த காத்திருக்கிற அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தேவையில்லாத டென் வாங்கிட்டீங்க கடன், பிரச்சனைக்குள்ள வந்துட்டீங்க, இனி அந்த பிரச்சனையை நினைக்காதீங்க. கர்த்தர் நடத்துவார், நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் என்னை நடத்துவார், நான் விசுவாசிக்கிறேன். அதை போட்டு மண்டையில போட்டு குடஞ்சிக்கிட்டு தேவனோடு இருக்கிற உறவை இழந்து போகாதிருங்கள். ஜெபிக்கும்படி அவர் எழுந்து நிற்கலாம்.